வரவு செலவு திட்டம் 2026 ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம், இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டம் என்று மக்களது பொருளாதார அபிவிருத்திக்கான வரவு செலவு திட்டம் என்ற பெயரோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் இது சமர்ப்பிக்கப்படுகிறது. இது பற்றி எங்களுக்கு ஒரு இப்பொழுது இளையோர் மட்டத்திலும் அதுபோல சமூகத்தில் இப்பொழுது தீர்மானிக்கும் சக்திகளாக இருக்கின்ற இந்த வயதினர் மட்டத்திலும் இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் குறித்து பேசுவதற்கு பொருத்தமானவர் என்று நான் சுதாகரனை யோசித்தேன். Sparkwin என்ற ஒரு சந்தை ஆராய்ச்சி நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக இருக்கின்றார் சுதாகரன். இது மட்டுமல்லாமல் எங்களுடைய ஏற்கனவே வரிகளை பற்றி முன்பொரு தடவை நாங்கள் விரிவாக கலந்துரையாடி இருந்தோம். எனவே அவரது பார்வையை இது பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன். வணக்கம் சுதாகரன்.
வணக்கம் Loshan.
இந்த வரவு செலவு திட்டம் இப்போது அபிவிருத்திக்கான வரவு செலவு திட்டம், அதுபோல மக்களுக்கு வரிச்சுமை எதுவும் இந்த வரவு செலவு திட்டம் மூலமாக இருக்காது என்று ஜனாதிபதி முன்கூட்டியே உறுதி வழங்கியிருந்தார். இன்றைய நாளும் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டம் குறித்த உங்களது பார்வை என்ன?
இதுல நான் முக்கியமாக பார்க்கிற விஷயம் வந்து அந்த ஜனாதிபதி அந்த வரவு செலவு திட்டத்தினை பிரசன்ட் பண்ண ஒரு மெத்தட், ரைட், அவரோட பாடி லாங்குவேஜ் என்று சொல்லலாம். அப்ப கடந்த வருடம் வரவு செலவு திட்டம் வந்த பொழுதும் ஐக்கிய இந்த ஜனாதிபதியினுடைய கட்சி முதன்முறையாக ஒரு வரவு செலவு திட்டத்தினை முன்வைத்தது. இந்த முறை இப்ப நீங்க உங்களுடைய பாசையில் சொல்லுவதானால் ஒரு பவர் பிளேயில் ஒரு முதல் ஒரு 5-6 ஓவர்களில் ஒரு 70 ரன்னை நோ விக்கெட்டுகள் அடித்து விட்டு ஒரு பேட்ஸ்மேன் 2 பேர் கிரீஸ்ல எப்படி ஒரு கன்ஃபிடென்டா நிற்பாங்களோ அப்படி ஒரு கன்ஃபிடென்டா ஜனாதிபதியில பார்க்கக்கூடியதா இருந்தது. அவர் அந்த வரவு செலவு திட்டத்தினை பிரசன்ட் பண்ண ஒரு 3 மணி நேரங்களாகட்டும், அதுல அவர்களுடைய ஏனைய பார்லிமெண்ட் மெம்பர்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தாக ஒரு தன்னிகரற்ற ஒரு கன்ஃபிடென்ட் இருந்தது. அப்ப அதுதான் இப்ப ரிஃப்ளெக்ட் பண்ணுது என்ன நினைக்கிறேன். ஒரு முதல் ஒரு வருஷம் ஒரு அசிட் டெஸ்ட் மாதிரி இந்த அரசாங்கம் நீடித்து போகுமா, என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கும் இந்த மாதிரி ஒரு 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 சூழல் தான் எங்களுக்கும் இருந்தது. அப்ப நாங்க பொருளியலில் ஒரு கன்செப்ட் ஒன்று இருக்கு, இந்த JK curve என்று சொல்லுவோம், சரியா? அப்ப முதலாவது ஒரு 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 மாற்றத்தினை ஏற்படுத்துகின்ற பொழுது அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றத்தினை ஏற்படுத்தும் போது சில நேரம் முதல் காலப்பகுதியில் அது ஒரு வீழ்ச்சியை காண்பிப்பது போல இருக்கும். அந்த அந்த ஜேகே எப்படி இருக்கும்னு சொன்னா ஒரு ஹாக்கி ஸ்டிக் மாதிரி இருக்கும். அது முதல் ஒரு வீழ்ச்சியை காண்பிப்பது போல இருக்கும். பிறகு அது கன்ஃபிடென்டாக அந்த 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 கர்வ், அந்த வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி தான் இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தின் பொழுது இந்த ஒரு வருடத்தில் ஏற்படுத்திய மாற்றங்கள் வந்து ஒரு மிகவும் பாசிட்டிவான ஒரு விஷயங்களை அந்த அரசாங்கம் செய்தது போல ஒரு தோற்றப்பாட்டினை கொண்டு வருகிறது. முக்கியமாக சொல்லணும் என்று சொன்னால் அரச வருவாயில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
நேரில் வருவாய், நேர் வருவாய்கள், மக்கள் அரசாங்கத்துக்கு வரி வருமானமாக கட்டுகின்ற தொகையில் பாரிய அளவு மாற்றம் 24% அளவுக்கு அரச வருவாய் அதிகரித்திருக்கிறது 2025 ஆண்டு. அப்ப அது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு புதிய ஒரு கான்பிடென்ட்டை கொடுத்திருக்கிறது. இந்த அரச பாதீட்டுக்குள் வரவு செலவு திட்டத்துக்குள் போகும்பொழுது ஒரு புதிய கான்பிடன்ஸை கொடுத்திருக்கிறது. அது அந்த ஜனாதிபதியினுடைய தொனியில் அந்த அவருடைய எதிர்கால திட்டங்களில் அதை பிரதிபலிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
நீங்க சொன்ன அந்த விஷயம், அதாவது ஜனாதிபதி 4.5 மணித்தியாலங்கள் உரையாற்றி இருந்தார். அதுபோல வழமையான ஜனாதிபதி இல்லாவிட்டால் நிதியமைச்சர் இந்த வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பிக்கும் போது அவர்கள் காட்டுகின்ற நீங்க சொன்ன அந்த பாடி லாங்குவேஜ் மிக முக்கியம். காரணம், இலங்கையில் இருக்கின்ற மிகச்சிறந்த பேச்சாளர் ஒருவர் ஜனாதிபதி, அது மாற்று கருத்தில்லை. அதாவது Anura Kumara Dissanayake அந்த உரையாற்றும் போது நீங்க சொன்னது போல அது கன்வர்சேஷன், அதாவது அவருக்கு எங்கேயாவது ஓய்வு ஒன்று தேவைப்படும் போது இல்லாவிட்டால் அது ஒரு பாடி லாங்குவேஜா இருக்கலாம், எதிர்த்தரப்போடு ஒரு சில உரையாடல்களை நிகழ்த்தி இல்லாவிட்டால் அவர்களோட நகைச்சுவையாக உரையாடி கொஞ்சம் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு மறுபடியும் சீரியஸ் மோடுக்கு வந்து கொண்டிருந்தார். இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் நீங்க சொன்னீங்க முதலாவது வருஷத்தை விட இந்த வருஷம் ஜனாதிபதி அதிகமான தன்னம்பிக்கையோடு தெரிகிறார். அது உண்மை. காரணம், வெற்றிகரமாக இந்த அரசாங்கம் மக்களது நம்பிக்கை பெற்றிருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். காரணம், பெரிய அளவான பெரும்பான்மையோடு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் அப்படியான நம்பிக்கையை மக்கள் மத்தியில் இலகுவாக பெற்றுக் கொண்டது இல்லை. எனவே இம்முறை இந்த துண்டு விழும் தொகை என்று சொல்லப்படுகின்ற விடயமும், அதுபோல இந்த அரசாங்கத்துக்கு இனி தேவையான, அதாவது இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடுகளை சரியான முறையில் கொண்டு செல்லவும் தேவையான தொகையை பற்றி சொல்லும் போது புதிய வரிகள் எதுவும் கொண்டு வரப்படவில்லை. ஒரு பொருளாதார நிபுணராக இந்த புதிய வரிகள் கொண்டு வரப்படாமலே அரசாங்கம் தனக்கு தேவையான ஆதாயங்களை இப்போது அடைந்திருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றை வெளிப்படுத்துகிறது. அதுபோல இனி அடுத்த அடைவு மட்டங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. இது பற்றி உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இதுல அரசாங்கத்துக்கு புதிய வரிகள் ஒன்றையும் கொண்டு வர தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல் இருந்த Ranil Wickremesinghe அரசாங்கத்தின் காலத்துல அந்த நாங்கள் ஒரு பொருளாதார வீழ்ச்சியின் போது IMF உள்ளே வந்து அது ஒரு அந்த ஹிஸ்டரி இருக்குதானே, அந்த IMF விதித்த நிபந்தனைகளில் ஒன்று இந்த நேர் வரியை இலங்கையில் பெரும்பாலான மக்கள் வந்து வரி செலுத்துவதில்லை. அது இதுவரை காலமும் அரசாங்கத்தின் மீதான ஒரு நம்பிக்கை இல்லாமை தன்மை ஒன்று வேறு. மற்றது அரசாங்கத்துக்கு வரியை செலுத்தினாலும் அரசாங்கம் எதுவும் செய்ய போறதில்லை. அது ஊதி பெருத்த ஊழலில் திளைத்த ஒரு அரசாங்கமாகத்தான் இதுவரை காலமும் இருந்தது. அது எந்த தூரம் மாற்றமடைந்து கொண்டு வருகிறது என்பது எனக்கு சொல்ல தெரியவில்லை. பட் இதுவரை காலமும் மக்கள் செலுத்துவதில்லை. ஆனால் 2023-24 பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த Ranil Wickremesinghe கொண்டு வந்த மாற்றங்களில் ஒன்று இந்த வரி கட் ஆஃப் சொல்லக்கூடிய அந்த மக்கள் வருமான வரி செலுத்தக்கூடிய எல்லை மட்டத்தினை குறைத்தது, மற்றது ஐடென்டி கார்டு இருக்கிற அனைவரும் வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தினை கொண்டு வந்தது. அனைத்து அதேவேளை கோஆபரேட் வர்த்தக நிறுவனங்களுக்காக 28% வரை வரிகளை அதிகரித்து தந்தது. அந்த மாற்றங்கள் அனைத்துமே பழைய அரசாங்கத்தில் நடைமுறைப்படுத்தி ஆகிவிட்டது. சரியா? அப்ப இதே மாற்றங்கள் 2018 19 கோத்தபாய அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போதும் வட் வரியை கூட்டுவதாக இருக்கட்டும், கோஆபரேட் நிறுவனங்களுக்கான வரியை கூட்டுவதாக இருக்கட்டும், அப்படி செய்யப்பட்டதுதான். ஆனால் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் நோக்கத்துக்காக இல்லாட்டி அரசாங்கம் தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக நிறுவனங்களுக்கு கொடுத்த மக்களுக்கு கொடுத்த நிறுவனங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக அந்த அந்த ப்ரொபோசல்களை திரும்ப வாங்கி கொண்டது, திரும்ப குறைத்து கொண்டது, வரிகளை குறைத்து கொண்டது, அப்படி நிறைய குளறுபடிகளை சேர்ந்தது. அதனால் தான் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சிக்குள்ள போனோம். அப்ப இந்த அரசாங்கத்துக்கு வரைக்குள்ளேயே அந்த தேவையான வரி வருவாய் சம்பந்தமாக போடப்பட்ட சட்டத்திட்டங்கள் ஆல்ரெடி மக்கள் அதன் ஹீட்டை, அதன் வெப்பத்தினை உணரக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாங்களும் கூட நீங்கள் நாங்கள் என்று பார்த்தா கூட கடந்த 2-3 வருடங்களில் செலுத்திய வரியின் எண்ணிக்கை, நான் கடந்த வருடம் நவம்பர் மாதம் 31ஆம் தேதி வரி செலுத்துவதற்காக போயிருந்தேன் இலங்கை வங்கியின் கிளை ஒன்றுக்காக, மக்கள் நீண்ட கியூவில் நிற்கிறார்கள். அப்ப ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த மாற்றத்தின் பின்னர் இந்த அரசாங்கம் வந்த பின்னர் மக்கள் தாங்களாகவே உணர்கிறார்களா வரி செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களா, இல்லாட்டி இந்த அரசாங்கத்தில் வரி செலுத்தாமல் இருந்தால் தங்களுக்கும் பிரச்சனை வந்துவிடும் என்று நினைக்கிறார்கள்.
சிக்கல் இருக்கு.
அந்த வரி செலுத்துவதும் வணிக நிறுவனங்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் வரி வருவாய் வரியை செலுத்துவதன் வீதம் அதிகமாக இருக்கிறது. அரசாங்கம் கிட்டத்தட்ட I think இந்த வருடத்துக்குரிய டார்கெட்டில், அதாவது இந்த வருடத்துக்கு அவர்கள் எதிர்பார்த்த வரி வருவாயை செப்டம்பர் மாதம் அளவிலேயே பெற்றுவிட்டார்கள். அப்ப இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 24% அளவுக்கு வரி வருவாய் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அப்ப அதுல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது அரசாங்கத்துக்கு. அதே நேரம் அரசாங்கத்தினுடைய குறிகாட்டிகள் முதன்மையாக நாங்கள் பார்க்கக்கூடிய சுற்றுலாத்துறையினூடாக கிடைக்கின்ற வருமானங்களாக இருக்கட்டும், அதே நேரம் வெளிநாட்டில் இருக்கின்ற இலங்கையர்கள் அனுப்புகின்ற பணமாக இருக்கட்டும், அந்த வகையில் கிடைக்கின்ற பணங்கள் அதிகரித்திருக்கிறது. அதன் கூடாக இலங்கையின் அந்நிய செலாவணி இருப்பு இப்பொழுது கிட்டத்தட்ட 6.5 பில்லியன் அளவினை தொற்றிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தெரியா, 2023 அந்நிய செலாவணி இருப்பு தொடர்ச்சியாக குறைந்து வந்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் 950 மில்லியன்கள், பிறகு அதை விட குறைவாக வந்த போதுதான் நாங்கள் இந்த எரிபொருளுக்கான
எரிபொருள் வாங்க முடியாம போச்சு. ம், ம், ம். அந்த
வாங்க முடியாது, கேஸ் வாங்க முடியாத சிக்கல்களுக்குள் திளைத்திருந்தோம். அப்ப இப்பொழுது அந்த அந்த குறிகாட்டிகள் பாசிட்டிவான பக்கத்துக்கு சென்றிருக்கிறது. அது ஓரளவுக்கு அரசாங்கத்துக்கு நிறைய கன்ஃபிடென்ட்டை கொடுத்திருக்கும். இந்த அரசாங்கம் இந்த ஃபைனான்சியல் ஃப்ரண்ட்ல, அதாவது வெளிநாட்டு இருப்பின்ற பெறுமதி, அது நேரம் அரச வருவாய், மற்றது அரச செலவினங்கள். அரச செலவினங்கள் பெருமளவு மாற்றம் இல்லை. அரச வருவாய் 24 வீதங்கள் அதிகரிக்கின்ற போது அரச செலவினங்கள் 14 வீதங்கள் அதிகரித்து தான் இருக்குது. பெரிய அளவில் அவர்கள் குறைத்ததாக தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே சில நட்டத்தில் இயங்கும் நிறுவனங்கள், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் போன்ற நிறுவனங்கள் தொடர்ந்தும் நட்டங்களைத்தான் போஸ்ட் பண்ணி இந்த வருடம் புதிதாக நட்டங்களை போஸ்ட் பண்ணி இருக்கிறதை காணலாம். ஆனால் அவர்களுக்கு இந்த பாசிட்டிவான இண்டிகேட்டர்ஸ் ஒரு புதிய கான்ஃபிடென்ட்டை கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாதீட்டுக்குள் செல்லும் பொழுது ஜனாதிபதி பேசும்போது கேட்கக்கூடியதாக இருந்தது, இனி கடன்களை நாங்கள் தான் செலுத்த இருக்கிறோம், நாங்கள் அதை அந்த அந்த கடன் சுமையை தீர்த்து நாட்டை ஒரு பாசிட்டிவான இல்லாட்டி ஒரு நீண்ட கால நிலைத்து நிற்கக்கூடிய அபிவிருத்திக்கான பாதையில் இட்டு செல்வோம் என்று ஒரு மிகவும் கான்பிடென்டான துணையிலேயே சொல்லியிருந்தார்.
அதே போல நீங்க அந்த அந்த கடன்களை செலுத்துவதை பற்றி சொல்லும்போது ஞாபகம் வந்து இதற்கு முதல், அதாவது அனுரகுமார திசாநாயக்கவின் கடந்த வருட பாதட்டுக்கு முதல் அந்த பாதட்டை கொண்டு வந்தவர் Ranil Wickremesinghe. Ranil Wickremesinghe பாதட்டை கொண்டு வந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஒரு பயமுறுத்துகின்ற துணியிலே தான் சொல்லியிருந்தார், நாங்கள் ஒரு கஷ்டமான பாதையிலே போய் கொண்டிருக்கிறோம், அடுத்து இதைவிட மிக கஷ்டமான ஒரு இடம் வந்து வரப்போகிறது, எனவே இப்போதைக்கு நாங்கள் செலுத்தி வருகின்ற இந்த வரிகள் இல்லாவிட்டால் மக்கள் செலுத்த போகின்ற வரிகள் எதிர்காலத்துக்கானவை, இது நீண்ட காலத்துக்கான தயார்படுத்தல் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த வரவு செலவு திட்டம், இந்த பாதீடானது மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது போல, இல்லாவிட்டால் மக்களுக்கு எந்தவித சுமையையும் வழங்காத ஒரு நிம்மதியான நலத்திட்டமாக எதிர்காலத்தை நோக்கியதாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த காலத்திலும் மக்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம் போல இருப்பதாக தெரிகிறது. இதன் பின்னால் இருக்கின்ற காரணங்கள் இல்லாவிட்டால் குறிகாட்டிகள் எங்களுக்கு நீண்ட கால நோக்கிலே பாதிப்பை கொண்டு வரக்கூடியதா? காரணம், பாதுகாப்பு செலவினம் அதிகரித்திருக்கிறது, போன முறை விட இந்த முறை 12 பில்லியன் அதிகரித்திருக்கிறது. அதைவிட மருத்துவ செலவுகளும் சுகாதார செலவுகளும் அதுக்கான ஒதுக்கீடுகள் தனியாக இம்முறை அதிகமாக செலவிடப்பட்டிருக்கின்றன. கல்விக்கு அதிகமான ஒதுக்கீடு, அதுபோல எதிர்காலத்தில் நாங்கள் கொண்டு வரக்கூடிய டிஜிட்டல் போன்ற விடயங்களுக்கான அதிகமான ஒதுக்கீடு இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டத்தை இதே போல, அதாவது அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு வரும்போது அரசாங்கம் சொன்ன இந்த விடயங்களை நிறைவேற்ற முடியும் இப்போது இருக்கின்ற இந்த நிலைப்பாட்டில் என்று சொல்லி நம்பக்கூடியதாக இருக்கிறது.
முக்கியமான விடயம், நாங்கள் இப்பொழுது அரச பாதிட்டு வரவு செலவு திட்டத்தினை பார்க்கும்போது ஓகே, எப்பயுமே நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ஓகே மிலிட்டரி, அதாவது இராணுவ தேசிய பாதுகாப்புக்கான செலவுகள் என்றோன்னா நாங்கள் கொஞ்சம் பணிக்காவோம். என்னென்னா அது உள்ள அதுக்குள்ளே உள்ளே இருக்கிற விஷயங்களை பார்க்கணும். இப்போ நாங்களே ஒரு நான் பாசிட்டிவாக காய்க்கிறேன் இல்லை, லைக் இப்போ நாங்களே ஒரு தொழிலில் ஈடுபடைக்க இந்த வருடத்தை விட சம்பளம் கூடணும்னு தான் எதிர்பார்ப்போம். சரி, அது சாதாரணமான எதிர்பார்ப்பு, அரச ஊழியர்கள் எதிர்பார்ப்பு.
ம் ம்
அப்ப இராணுவத்தில் இருப்பவர்களும் அரசு ஊழியர்கள் தான், சரியா? அப்ப அவங்களுக்கும் அந்த அந்த எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அப்ப இதுல வந்து தேசிய பாதுகாப்புக்காக அரசாங்கம் செலவு செய்கிறது என்று அதை மட்டும் பூத கண்ணாடி வந்து வச்சு பார்க்கிற நாங்கள் மற்ற விஷயங்களையும் பார்க்கணும். அரசாங்கத்தின் செலவு ரெண்டு விஷயமாக இருக்கும். ஒன்று வந்து மீண்டெழும் செலவுகள், அதாவது அரசாங்கத்தின் ஊழியர்களுக்கு அவர்களுக்கு செய்யக்கூடிய செலவுகள், அதே நேரம் முதலீட்டு.
ம்
அப்ப நாங்க அந்த பூத கண்ணாடி வைத்து பார்க்க வேண்டிய இடம் வந்து முதலீட்டு செலவுகளாகத்தான் இருக்க வேணும். அப்ப அதுதான் ஒரு அரசாங்கத்தின் நீண்ட கால திட்டங்களை அரசாங்கம் என்ன எந்த எந்த எதை நோக்கி செல்கிறது என்பதனை தீர்மானிக்கக்கூடியதாக இருப்பது இந்த முதலீட்டு செலவுகள்.
ம்
மற்றபடி இப்ப மொத்த செலவினத்துல கிட்டத்தட்ட நான் ஒரு ரஃப் இண்டிகேட்டர் சொன்னா, இப்ப நான் கல்வியின் இல்லாட்டி நான் சுகாதாரத்துறைக்கு செலவு செய்கிற அமௌண்ட்டை சொல்றேன், கிட்டத்தட்ட 654 பில்லியன் ரூபாய் அளவுக்கு சுகாதாரத்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 543 பில்லியன் ரீகரண்ட், அதாவது அந்த நிறுவனங்களை, சுகாதாரத்துறை நிறுவனங்களை வளங்களை நடத்தி கொண்டு செல்வதற்கான செலவு, அது வளமையாக இருந்து கொண்டிருக்கிற செலவு.
மீண்டும்.
அப்ப அதுல இருக்கிற இப்ப அரசாங்கத்துக்கு என்னதான் அரசாங்கம் பாலிசிகளை வகுத்தாலும் சில மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் ஏற்கனவே இருக்கிற அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது.
ம், ம்.
அப்படி ஒரு இறுக்கமான சூழ்நிலை தான் இருக்கு. அப்ப இது கிட்டத்தட்ட 80-85 வீதமான செலவுகள் வந்து மீண்டெழும் செலவுகள். அப்ப கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்க்கக்கூடிய ஒரு 111 பில்லியன் பெறுமதியான தொகை தான் இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல தான் அரசாங்கம் இந்த புதிய திட்டங்கள், அதாவது சுவசரிய ஆம்புலன்ஸுக்கு வழங்குவதாக இருக்கட்டும், திரிபாஷா புரோகிராம்களை இன்னும் திடப்படுத்துவதாக இருக்கட்டும், இல்லாட்டி அக்ரஹார இன்சூரன்ஸ் போன்றவற்றை வழங்குவதாக இருக்கட்டும், அப்படி புதிய திட்டங்களை கொண்டு வரத்துக்காக இந்த 111 பில்லியன்ல இருந்தான் செலவழிக்க போகுது.
ம், ம்.
அப்ப மிச்சம் இருக்கிற அந்த ஈவன் இப்ப சுகாதாரத்துறை மாதிரியே கல்வித்துறை மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி ஆகட்டும், இந்த இலங்கையில் கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் அரச ஊழியர்களுக்கு கொடுக்கிற சம்பளமும் அவர்கள் தொடர்பாக நாங்கள் ஏற்படுத்துகிற செலவும் மிக பெருது. அதை ஓவர் நைட்டில் ஒரு நாட்கள்லையோ இல்லாட்டி ஒரு வருடங்கள்லையோ 2 வருடங்களையோ மாற்ற முடியாது. அப்ப அதைத்தான் நான் இதுல பாக்குறேன். இந்த தேசிய பாதுகாப்புக்காக இந்த பில்லியன் செலவழிச்சாலும் என்ன செய்யறது, அதை செய்யத்தான் வேணும்.
அதான்.
என்னன்னு சொன்னா அவங்கள ரிக்ரூட் பண்ணியாச்சு, அவங்களை இவ்வளவு காலம் ஏதோ அதை மெயின்டைன் பண்ணி அவங்க ஒரு நாள்ல திருப்பி வீட்டை அனுப்பிடலாம். அப்ப அதுக்கான செலவு தான் பெரிய அளவில். இப்ப நான் அந்த அரச பாதுகாப்புல தேசிய பாதுகாப்புக்காக நான் இப்ப நெக்கில விமானம் வாங்குறதோ இல்லாட்டி கப்பல்கள் வாங்குற முதலீட்டு செலவுகள் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அப்படி ஒரு மூவ அரசாங்கம் எடுத்திருக்குமென்னு நினைக்கவில்லை. ஆனா இன்னொரு விஷயத்தை நான் ஒரு டேஞ்சரான ஒரு விஷயமாக பார்க்கிறேன், இல்லாட்டி ஒரு அலாமிங் சைனாக பார்க்கிறேன். என்னன்னு சொன்னா, ஒரு 75,000 பேருக்கு அரசு துறையில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதி ஏதோ ஒரு இடத்துல அரசாங்கம் வழங்கி இருக்கிறது, ஒரு புதிய பரீட்சையினூடாக அரசாங்க துறையில்.
ம். சரி.
அது வந்து ஒரு மிகவும் ஒரு பாரதூரமான ப்ரொபோசல். என்னன்னு சொன்னால், அது வழமையாக இதுவரை காலம் இருந்த அரசாங்கங்கள் செஞ்ச தவறத்தான் இந்த அரசாங்கமும் செய்யுதோ, சரியான பாதையில் அரசாங்கம் செய்யவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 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 2-3 கிழமைக்கு முதல் ஜனாதிபதி சொல்லியிருந்தார், ஏதோ ஒரு மீட்டிங்ல, நான் அரசாங்கம் வந்து வியாபாரம் செய்ய இல்லை, அதாவது ஹோட்டல் தொழிலை செய்ய முடியாது, நாங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்க விரும்பவில்லை என்ற மாதிரியான ஒரு அரசாங்கம் தனியார் துறைக்கு போட்டியாக வியாபாரம் செய்ய முடியாது என்ற மாதிரி ஒரு துணைப்பொருளில் கதைத்திருந்தார்.
ம், ம், ம்.
ஆனால் மீண்டும் அரச துறைக்குள் மக்கள் இல்லாட்டி அரசு ஊழியர்கள் உள்வாங்கப்படுவது, அதுவும் 75,000 பேர் எவ்வளவு காலத்தில் உள்வாங்கப்படுவார்கள் என்பது தெரியாது, உள்வாங்கப்படுவது அரசு ஏற்கனவே இருக்கிற அரசாங்கத்தின் மீண்டெழும் செலவுகளுக்கு மிக அதிகமான பிரஷரை, அதிகமான ஒரு அது கோட்பாட்டு ரீதியாக பிழை என்பதே என்னுடைய அபிப்பிராயம்.
இல்ல, அது இரண்டு விஷயங்கள். அதாவது அந்த 75,000 பேரை போட்டி பரீட்சை மூலமாக தெரிவு செய்யப்படுவது என்று சொன்னது அரசாங்கம் திடீரென்று எடுத்த ஒரு நடைமுறையாக தான் இப்போது இருக்கிறது. நீங்க சொன்னது அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கலாம். ஆனால் அரசாங்க ஊழியர்களுக்கான ஊதிய அதிகரிப்பு பற்றி அரசாங்கம் முன்பே இந்த ஜனாதிபதி பதவிக்கு வர முதலே கொடுத்த வாக்குறுதி இப்போதான் நிறைவேற்றப்படும், இன்னும் 2 கட்டங்களாக அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லுகிறார். அதோடு சேர்த்து தான் இந்த அரசாங்க ஊழியர்கள் புதிதாக சேர்க்கப்படுவது பற்றி. அதுபோல இந்த பாதுகாப்பு செலவினம் வரும்போது சுதாகரன் சொன்னது போல இப்போது புதிதாக இந்த அரசாங்கம் ஆயுதங்களை வாங்குவதற்கோ விமானத்தை வாங்குவதற்கோ அதை செலவழிக்கப் போவதில்லை. அதே போல இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. அது உண்மையில் பாதுகாப்பு அமைச்சராலும் அண்மையில் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் மறைமுகமாக சொன்னது, இப்போது இருக்கின்ற ராணுவ வீரர்களை அதுக்காக வேலையை விட்டு நீக்க முடியாது. காரணம், போதைப் பொருள் பாதாள உலக பிரச்சனை என்று வரும்போது அவர்கள் எது பிரச்சனை, அவர்களது இன்வால்மெண்ட், அவர்களது ஈடுபாடு இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே அவர்களை பராமரித்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் இந்த அரசாங்கத்தின் மீது முன்னைய அரசாங்கங்களால் தான் திணிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருந்தார். அதுபோல இப்பொழுது போதைப் பொருள் நடவடிக்கை
சாரி, அது மட்டுமல்ல, இப்ப இராணுவம் என்றது ஒரு தென்னிலங்கையில் இல்லாட்டி இலங்கை மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. அப்ப அதுல கை வைப்பதோ இல்லாட்டி அது சம்பந்தமான ஒரு சென்சிட்டிவ் முடிவை எடுப்பது அரசாங்கம் என்ற ரீதியில் அது நிறைய ப்ரெஷர்களை கொண்டு வரும். அதுல பெரிய அளவிலான கட்டமைப்பு மாற்றங்கள் பெரிய அளவு ப்ரெஷரை கொண்டு வரும். அது இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் வந்து ஒரு வருடம் இன்னும் ஒரு வருடம் தான் பூர்த்தியாகிற சூழ்நிலையில் அரசாங்கம் அந்த மாதிரி ஒரு துணிகரமான முடிவினை எடுக்கும் என்றதை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
அதுபோல போதைப் பொருள் ஒழிப்புக்கும் அவர்களை பயன்படுத்துவதன் காரணமாக சரி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு பக்கம் அப்படி பயன்படுத்தப்படுகிறது. இதுபோல கடந்த முறை நாங்கள் கடந்த பாதீட்டில் 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் நாங்கள் பாராட்டிய பல பேரும் பாராட்டிய ஒரு விடயம் ஒன்று, அரசாங்கம் கல்விக்கும் அதுபோல டிஜிட்டைசேஷன் என்று சொல்லப்படுகிற எண்மியமாக்கலுக்கும் அதிகமான தொகையை முதலீடு செய்கிறது, அந்த துறைகளை விரிவுபடுத்தி இருக்கிறது என்று. அதன்படி இப்பொழுது அநேகமான அரசாங்க துறைகளில் உள்ள அநேகமான துறைகள் இந்த டிஜிட்டல் மயம் மூலமாக ஒன்றுபடுத்தப்படுகிறது. இப்பொழுது அடுத்த தேசிய அடையாள அட்டையும் புதிய தேசிய அடையாள அட்டை வரப்போகிறது வருகின்ற மார்ச் மாதத்தில் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன்று, இதுவரை கவனிக்கப்படாத சுகாதாரத்தின் இன்னும் ஒரு சில துறைகள், போட்டிசமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் சிறப்பு தேவைகளை உடையோருக்கான சிறப்பான கவனிப்பாக இருக்கலாம். இதற்கெல்லாம் அரசாங்கம் தனித்தனியாக அந்த ஒதுக்கீடுகளை செய்கிறது. நீங்கள் அவதானித்த ஒரு சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு ஆய்வாளராக நீங்கள் பொருளாதார இது போல மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஆய்வுகள் பலவற்றை மேற்கொண்டு வரும்போது இந்த அரசாங்கத்தின் மூலமாக ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படுவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். பல பேர் பாராட்டுகிறார்கள். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் இன்னும் அதிகமாக கவனித்து இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு புதிய எண்ணக்கருவோடு கொண்டு வந்த திட்டங்கள் என்னென்னு நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டிஜிட்டலைசேஷன் ப்ராசஸ் வந்து இப்போ நாங்கள் இந்தியாவை பார்க்குறோம், எவ்வளோ விதத்தில் எவ்வளோ அட்வான்ஸாக இருக்குது. அதாவது ஆதார் கார்டு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒரு நம்பர், அதோட எல்லா விதமான அவர்களுடைய நடவடிக்கைகளும் பேங்காக இருக்கலாம், வங்கியாக இருக்கலாம், மற்றது அவர்களுக்கு கிடைக்கின்ற பெனிஃபிட்டாக இருக்கலாம், எல்லாம் தொடர்புபடுத்தபடி ஒரு கனெக்டட் ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஒரு நம்பராக இந்த ஆதார் கார்டு இருக்கிறது. அப்போ அது இந்த ஃபுட் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி இப்போ ஏற்கனவே இந்தியா நிறைய விடயங்களுக்கு இலங்கைக்கு உதவுவது போல இந்த விடயங்களின் டிஜிட்டல் மயமாக்கம் திட்டத்திலும் இந்தியா நிறைய அளவில் பெருமளவில் உதவி புரிவதாக தெரிகிறது. அப்ப அதன் அடிப்படையில் அவர்களுடைய திட்டம் மிக நல்ல திட்டம். ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது ஏன் அதை செய்கிறார்கள் என்பது. இது காலங்காலமாக இந்த டிஜிட்டலைசேஷன் பற்றி ஒரு கடந்த 10 வருடங்களுக்கு முன்பும் மைத்திரிபால அவர்களுடைய அரசாங்கம் வரும்போது இது பற்றி பேசப்பட்டது. அப்பவே இந்தியாவில் இந்த ஆதார் கார்டுக்கான நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டது. அதே மாதிரியான திட்டங்கள் இலங்கை வர வேண்டும் என்று, இலங்கையில் வர வேண்டும் என்று பேசப்பட்டது. ஆனால் அந்த வில் என்று சொல்லுவார்கள், அந்த கவர்மெண்ட்டுக்கு அதை செய்யறதுக்கான ஒரு தெளிவான வில் இல்லாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் பார்க்கிறோம், ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள்ட்ட அந்த ஊழல் பெருமளவில் இருந்தது. அப்போ இலங்கையில் என்ன நேச்சுரலாக நான் ஒரு சமூகவியலாளர் என்ற அடிப்படையில் பார்க்குற விஷயம் என்னன்னு சொன்னால், அரசாங்கங்கள் இருப்பவரும் அந்த அந்த ஊழல்களுக்கு செஞ்சு எப்படி காசடிக்கலாம்னு பார்த்தார்கள். இப்போ எந்த பெருமளவிலானவர்கள் அப்படி கைது செய்து பட்டு வருகிறார்கள். அதே மாதிரி மக்களும் எந்த விதத்திலும் ஏதாவது ஒரு இப்போ அரச நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்களோ இல்லாட்டி தனியார் துறையில் இருக்கிறவர்களோ எப்படி தப்பி பிழைப்பது, இல்லாட்டி வரி கட்டாமல் இருப்பது, இல்லாட்டி எப்படி அரசாங்க வளங்களை மேலதிகமாக பாவிப்பது, அதிலிருந்து பெனிஃபிட்டை எடுத்துக்கொள்வது என்று பற்றி மக்களும் பார்த்தார்கள். அப்ப இப்ப என்ன மாற்றம் வருதுன்னு சொன்னா, இப்ப அரசாங்கம் அந்த குற்றவாளிகள் மீது ஒரு தீவிரமான போக்கினை கடைபிடிக்கிறது. அதே நேரம் இப்படி ஒரு டிஜிட்டலைசேஷன் ப்ராசஸ், ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒரு திட்டம் ஒன்று வரும் பொழுது எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அரசாங்கத்தின் நோக்கம் இதை டிஜிட்டலைஸ் பண்ணி பல்வேறு பல்வேறு முறைகளில் எல்லாத்தையும் ஒரு கனெக்டட் சர்வீசஸாக வழங்கினாலும் கூட அதன் பின்னணியில் அரசாங்கத்தினுடைய வரிகள், மற்றது சொத்துக்கள் வாங்குவது, மற்றது வாகனங்களை வாங்குவது, மற்றது எங்களுடைய கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அதனுடைய செலவுகளை ட்ராக் பண்ணுவது, அந்த மாதிரி ஒரு ஒரு சென்ட்ரலைஸான ஒரு மக்கள் ஒரு தனிப்பட்ட ஒவ்வொருவருக்குமான ஒரு சென்ட்ரலைஸான வரவு செலவுகளை கண்டுபிடிப்பதற்கான ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். அதன் ஊடாக இந்த டிஜிட்டலைஸ் திட்டத்தின் ஊடாக அரசாங்கத்தின் வருமானம், அரசாங்கத்தின் வரி வருமானங்களோ இல்லாட்டி அரசாங்கத்தின் நீண்ட கால நோக்கில் செய்ய அரசாங்கம் எதிர்பார்க்கின்ற வருவாய்கள் இன்னும் அதிகளவில் பெருமளவில் அதிகரிக்கும் என்றுதான் நினைக்கிறேன் நான். ஏனென்று சொன்னால் இப்போ ஏற்கனவே எடுத்த திட்டங்களினூடாக ஆல்ரெடி 24% அதிகரித்து இருக்கிறது. இப்படி ஒரு டிஜிட்டல் அமைப்புக்குள்ள மக்கள் வரும் பொழுது, இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் பார்க்கலாம், ஓகே உங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு ஏதாவது ஒரு பெருமை காசு வந்தாலோ இல்லாட்டி நீங்கள் ஒரு இன்னொரு ஒரு வணிக நிறுவனத்தினை நடத்துகிறீர்கள், நீங்கள் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கினாலோ அது வங்கியினூடாக இல்லாட்டி டிஜிட்டல் பேமெண்டாகத்தான் போக வேண்டும். ஈவன் இந்தியாவில் கூட ஒரு ஒரு சின்ன பெட்டி கடை ஒன்று நடத்துகிறவரோ இல்லாட்டி ஒரு பூக்கடை நடத்துகிறவரோ கூட ஜிபே வசதிகள் இருக்குது. அப்போ அது ஃபுல்லாக ட்ரக் ஆகி அதுக்கு வரி செலுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் இலங்கையில அப்படியான சூழ்நிலை இல்லை. இலங்கையில் கிட்டத்தட்ட 70 80% வீதத்துக்கு மேற்பட்டமான நிறுவனங்கள் வந்து இந்த MSME என்று சொல்லக்கூடிய மைக்ரோ மற்றும் ஸ்மால் ஸ்கேல் நிறுவனங்கள். அப்போ இதுவரையில் வந்து ஒரு ஃபார்மலைஸ் சிஸ்டம் இல்லை.
ம், ம்.
அவங்களுடைய வருமானத்துக்கோ செலவுக்கோ ஒரு ஃபார்மலான சிஸ்டம் இல்லை. அப்ப அதுல இருந்து வரி அரசாங்கத்துக்கு தேவையான தகவல்களும் கிடைக்க இயலாது. என்னன்னு சொன்னா இது ஒரு இன்ஃபார்மல் எக்கனாமி. அப்ப அதுகளை கரெக்ட் பண்ற ஒரு முயற்சியில தான் அரசாங்கம் ஒரு நீண்ட கால திட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கக்கூடியதா இருக்கு.
அதே ஜனாதிபதி சொல்லியிருந்தார், அடுத்த வருட நடுப்பகுதியிலே அனைவரும் தங்களுடைய வருவாய், அதுபோல இந்த வரி செலுத்துகின்ற விதம், அதுபோல தங்களுடைய கொடுப்பனவுகள் போன்றவர் அத்தனையும் டிஜிட்டல் மயப்படுத்தி கொண்டு வருகின்ற ஒரு திட்டத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த போகிறேன்னு சொல்லியிருந்தார். எனவே அந்த பிரச்சனை நீங்க சொன்னது போல ஒரு பக்கம் தீர்க்கப்பட்டுவிடும். இதேவிட இப்போ நான் நினைக்கிறேன் எங்களது உரையாடலில் பல விடயங்களை தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஒரு முக்கியமான விடயம், பொதுவாக வரிகள் என்று இல்லாவிட்டால் வரவு செலவு திட்டம் என்று வரும்போது ஒன்று, ஒரு அரசாங்கம் அதிகமாக அதில் பாதிப்பு இல்லாவிட்டால் அந்த குறிகாட்டி மாற்றங்களை நிகழ்த்துவது அடிமட்ட மக்களாக இருக்கலாம், வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்கள். அதுபோல அரசாங்கத்துக்கு வருவாய் ஈட்டி தருகின்ற மேல்தட்டு மக்கள் இல்லாவிட்டால் வர்த்தகர்கள். இந்த மத்திய தர மக்களை பொறுத்தவரையில் அதிகமாக சிந்திக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக தன்னுடைய வாக்குறுதியில் தொடர்ச்சியாக சொல்லி வந்திருந்தது. இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே இந்த மிடில் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையிலே அதிகமாக காணப்படுகின்ற இந்த மத்திய தர வர்க்க மக்கள் அவர்களுக்கான அனுகூலங்கள் என்ன, இல்லாவிட்டால் பாதிப்புகள் என்ன சுருக்கமாக?
இவ்வளவு நாளும் நான் வழமையா பார்க்கிற பாதிடுல பார்க்கறது அது ஒரு எலெக்ஷன் பேக்கேஜா இருக்கும், இல்லாட்டி மக்களுக்கு அந்த நாளுக்கு சந்தோஷத்தை வழங்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, உங்களோட சேலரி ஒரு 10,000 கூடி இருக்கு, லைக் 20,000 கூடி இருக்கு, அரச ஊழியர்களுக்கு வருமானம் கூடி இருக்கு என்ற மாதிரியான பேக்கேஜ் தான் இருக்கும்.
ம்.
ஆனா இந்த முறை அந்த கொஞ்சம் நீண்ட கால திட்டங்கள், உதாரணமாக அரச ஊழியர்களுக்கு 4.2% அடிப்படையிலான கடனில் வீடு கட்டக்கூடிய லோன் ஃபெசிலிட்டிகள், அந்த மாதிரியான விடயங்கள். சரியா? அப்ப அது நீண்ட கால அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, அதாவது மக்களுடைய நீண்ட கால அவர்களுடைய வளங்களை அதிகரிக்கக்கூடியதான விடயங்கள். சரி, அப்ப உதாரணமாக அரசாங்கம் மாணவர்களுக்கான கடன்கள், லைக் ஏ லெவல் முடிச்ச மாணவர்களுக்கான ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டது, இப்பொழுது அது இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணி கொண்டு வரார்கள். ஏ லெவல் முடிச்சு பல்கலைக்கழகம் தெரிவாத மாணவர்களுக்கு அரச வங்கிகளினூடாக, தனியார் வங்கிகளினூடாக சலுகை அடிப்படையிலான வங்கி கடனை பெற்று தனியார் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய வாய்ப்பினை இருக்கு.
ம்.
அப்படியான ஒரு நீண்டகால அடிப்படையிலான அந்த முதலீட்டு செலவுகளுக்கான வாய்ப்புகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது ஒரு நல்ல விடயம் என்று பார்க்கிறேன். அதே நேரம் ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த இன்கம் டேக்ஸ் த்ரெஷ்ஹோல்டு, அதாவது வருமான வரி கட்ட வேண்டிய அளவு இப்பொழுது நாங்கள் நினைக்கிறேன் 1.5 மில்லியன் வருடத்துக்கு 1.5 1.8 மில்லியன் நினைக்கிறேன், 8 மில்லியன் அளவுக்கு வருமானம் அதுக்கு மேல வார வருமானத்துக்கு வருமான வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
ம். 1.8 மில்லியன்.
அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ற வந்து அங்கே ஒரு இடத்துல வாசித்த மாதிரி இருக்கிறது. பட் எவ்வளவு என்று அவர்கள் சொல்லவில்லை.
ம், ம்.
அப்படியான ரிலீஃப், அப்படியான சில விஷயங்கள் அந்த மிடில் இன்கம். இப்ப இது வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி மிடில் இன்கம் செக்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பலத்த அடி ஒன்று கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே கிடைத்திருக்கிறது. என்னன்னு சொன்னா இந்த டாப்ல இருக்கிறவர்கள் அவர்கள் ஏற்கனவே வருமான வரி கட்டி கொண்டு வந்தவர்களாக இருக்கலாம். அவர்களுடைய வருமானங்கள் பெரிய அளவு. அது ஒரு இலங்கையினுடைய மக்கள் தொகையை பொறுத்தவரை ஒரு 3% 4% மக்கள் தான் இந்த டாப் டியர் என்று இருப்பார்கள். அப்ப அந்த டாப் டியர் 3-4% மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட 60% வளங்கள், இலங்கையினுடைய மொத்த வளத்தில் 60-70% வளங்கள் இருக்கு. அதுக்கு கீழே இருக்கிறது இந்த ஊழியர்கள், தனியார் நிறுவனங்களில் மற்றும்
மாதாந்த சம்பளம் பெறுகின்றவர்கள்,
மாதாந்த சம்பளம் பெறுபவர்கள், அவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள் கடந்த 2-3 வருடங்களில். என்னன்னு சொன்னால் இந்த வரி நடவடிக்கையாக, because எல்லாரையும் வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்தது. மற்றது இந்த advance pay tax, AI advance pay personal income tax and APID அந்த திட்டத்தினூடாக நிறைய பேர் வரி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்.
பேசுங்க.
அப்ப அவர்களுடைய வருமானத்தில் பெருமளவிலான பங்கு வரி என்ற வகையில் போனது. அப்ப அதுல ரிலாக்ஸ் கொண்டு வரது. இப்ப நாங்க கடந்த வருடம் கூட பார்த்திருப்போம். ஏற்கனவே அதுக்கு I think நான் நினைக்கிறேன் போன வருடம் தான் முதல்ல அந்த வருமான வரி இல்ல மட்டம் வந்து 1.2 மில்லியன், அதாவது 1 லட்சத்துக்கு மேல இருக்கிறவர்கள் வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்து அது 1,50,000 என்று மாத்தினார்கள் ஒரு கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர். அப்ப அதுக்கு பிறகு மக்களுடைய செலவிடத்தக்க வருமானம், அப்ப நாங்க பார்த்தோம், இப்ப கடந்த ஒரு வருடத்துல வந்து மக்கள் பொருளாதாரம் கொஞ்சம் வேகமாக சுழல தொடங்கி இருக்கிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள், பங்குச்சந்தை பெருமளவில் வளர்ந்திருக்கிறது, டூரிசம் சார்ந்து இல்லாட்டி அக்ரிகல்ச்சர் சார்ந்த மக்களின் வருமானம் பெருமளவில் கூடியிருக்கிறது. அதே நேரம் இந்த வரி என்ற வகையில் செலுத்துகின்ற அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற நெருக்குதலும் இல்லாத போது மக்கள்கிட்ட செலவிடக்கூடிய வருமானம் அதிகமாக இருக்கும். அப்ப அவர்கள் வந்து பொருட்கள் சேவைகளில் நிறைய பணத்தினை செலவிடுவார்கள். அப்ப பணம் செலவிட செலவிடத்தான் ஒரு பொருளாதார சக்கரம் சுழரும். அந்த பொருளாதார சக்கரம் வேகமாக சுழற சுழறத்தான் பணம் நிறைய பேருண்ட கைகளுக்கு போகும். அப்ப முதல் ஒருக்கா தான் ஒரு 2 தரம் தான் அந்த பணம் சுழண்டிச்சுன்னு சொன்னா ஒரு பொருளாதார சக்கரம் வேகமாக சுழறிக்க, பணத்தின் சுழற்சி வேகமாக இருக்க பணம் 4 தரம் சுழறுகின்ற பொழுது மக்களின் கையில இருக்கிற பணத்தின் இருப்பு, அவர்களுடைய வருமானம், திருவிழோடுவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி அக்ரிகல்ச்சரல் வேலை செய்வராக இருக்கட்டும், டூரிசம் சம்பந்தமாக இருக்கிற அவர்களுடைய கையில பணம் சேரும்போது அவர்கள் பொருளாதாரத்தின் மீது செலவழிக்கின்ற தொகை கூடுகின்ற பொழுது ஒன்று அரசாங்கத்துக்கு வர வருமானம் வரும், நேரில் வரி என்ற வகையில் வெட் என்ற வகையில் வரும் வருமானங்கள் வரும். அதே நேரம் இந்த மக்களுடைய சுமையும் நிறைய அளவுக்கு குறையும். அப்ப அதைத்தான் நாங்கள் பொருளாதாரத்துல பார்க்கக்கூடிய இருக்குது இப்போதைக்கு. அதுதான் ஜனாதிபதி ஆல்ரெடி இப்போ ஆசிய அபிவிருத்தி வங்கியோ மத்திய வங்கியோ கிட்டத்தட்ட ஒரு 5%, 5.4% அடிப்படையில் தான் ஒரு பொருளாதார வளர்ச்சியை எதிர்வு கூறுகிறது. பட் ஜனாதிபதி 7% அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை கூறுகிறது என்றது ஒரு பெரிய விஷயம்.
7.
இலங்கை போன்ற ஒரு நாட்டுக்கு அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னு சொன்னா இந்தியா போன்ற நாடுகளை பார்க்கலாம், நாங்கள் 8.4%, 9% பொருளாதார வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. 7% என்றது ஒரு இலங்கை ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஸ்டெப் ஒன்று எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அது. அது ரியலைஸ் ஆனிச்சுன்னு சொன்னா பெரிய ஒரு மாற்றம் மக்களின் கைகள்லையும் காணக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா ஜனாதிபதி தன்னுடைய உரையில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயமும், அதாவது இந்த பொருளாதார வீழ்ச்சி காலத்துக்கு முதல் இலங்கையின் பொருளாதார நிலை ஸ்திர நிலை எப்படி இருந்ததோ அந்த நிலைக்கு கொண்டு வருவது தன்னுடைய உடனடி லட்சியம் என்று சொல்லியிருந்தார். அது நல்லது. எனவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் நிறைய விடயங்களை சொல்லியிருந்தீர்கள். அதாவது பொதுவாக நாங்கள் மேலோட்டமாக பார்க்கின்ற விடயங்களை தாண்டி உள்ளே நுழைந்து அதை பற்றிய விடயங்களை அலசி ஆராய்ந்திருந்து, அதுவும் இன்று வரவு செலவு திட்ட உரை, ஜனாதிபதி உரை சும்மா உரையில் 4.5 மணித்தியாலங்கள், அந்த உரை முடித்து ஒரு 4 மணித்தியாலங்களுக்குள் இந்த விடயங்களை கிரகித்து சொல்வது என்பது ஒரு பெரிய விஷயம் சுதாகரன். அதற்கு மனமார்ந்த நன்றிகள். ஒட்டுமொத்தமாக ஒரே வரியில் கேட்பதாக இருந்தால் இந்த வரவு செலவு திட்டம் பொதுவாக கேட்பார்கள், இது பாசிட்டிவா நெகட்டிவா, நல்லதா கூடாதா என்று கேட்டால், ஒரு பொதுவான ஒரு இலங்கை குடிமகனாக, அது மட்டுமில்லாமல் ஒரு ஆய்வாளராக உங்களது நிலைப்பாடு எப்படி இருக்கிறது இந்த வரவு செலவு திட்டம் பற்றி?
என்னை பொறுத்தவரையில் இது ஒரு பாசிட்டிவான வரவு செலவு திட்டமாக தான் நான் பார்க்கிறேன். சொன்னால் எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் தீனி இருக்கிறது அந்த வரவு செலவு திட்டத்தில். உதாரணமாக ஒரு பல்கலைக்கழக மாணவனுக்கு கூட மகா போல அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் அரசு ஊழியர்கள் என்று சகல மட்டத்தினையும் திருப்தி கடுத்தக்கூடிய ஒரு ஏதோ ஒரு விஷயம் இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கிறது. அதே நேரம் நான் ஏற்கனவே முதலே சொன்னது போல அந்த ஜனாதிபதியினுடைய தொனி, மற்றது அவருடைய கான்ஃபிடென்ஸ், மற்றது அது நிறைய விஷயங்களை சொல்லுகிறது. இனி அடுத்து வருகின்ற 3-4 ஆண்டுகளுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த முதல் பவர் பிளேயில ஒரு 60-70 ரன்ஸ் அடிச்சுட்டு மிச்சம் அந்த இன்னிங்ஸை டேக் ஆஃப் பண்ற ஒரு மனநிலையில தான் ஜனாதிபதி இருக்கிற மாதிரி இருக்குது.
அடிச்சிட்டு
ஸோ அதுகளை வைத்து பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை இருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
நல்லது, நல்லது, எதிர்பார்ப்போம். நன்றி இணைந்து கொண்டதுக்கும் இவ்வளவு விரிவாக இந்த விஷயங்களை விளங்கப்படுத்தியதுக்கும் மனமார்ந்த நன்றி சுதா.
நன்றி Loshan, நன்றி.